அஸ்ஸாம் மாநிலத்தில் நாற்பத்தி நான்கு ஆண்டுகளாக வன்முறை மூலம் பிரிவினைவாதத்தை தூண்டுகின்ற அமைப்பாக உல்ஃபா என்ற தீவிரவாத அமைப்பு செயல்பட்டு வந்தது. மத்திய அரசின் உள்துறை அமைச்சகத்தின் செயல்பாட்டாலும் அஸ்ஸாம் மாநில அரசின் செயல்பாட்டாலும் முத்தரப்பு ஒப்பந்தமாக ஆயுதங்களை ஒப்படைத்துவிட்டு அமைப்பு கலைக்கப்பட்டதாக அறிவித்துள்ளது. இந்த செயல்பாட்டால் அஸ்ஸாம் மாநிலம் அமைதி பூங்காவாக மாறிவிடும். இதுபோன்றே தமிழகத்திலும் வன்முறையாளர்கள், பிரிவினைவாத சக்திகளை உள்துறை அமைச்சகம் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும்.
ரட்சிங்க. பிரதமர் மோடியை தொடுங்க, அமித்ஷாவை தொடுங்க, நிர்மலா சீதாராமனை தொடுங்கப்பா. உத்தரப்பிரதேஷ் சீஃப் மினிஸ்டர் யோகி ஆதித்யநாத் தொடுங்கப்பா. அயோத்தியில ஜீவனுள்ள தேவன் இயேசுங்கிறத நிரூபிச்சு காட்டுங்கப்பா.
கிறிஸ்தவ ஜெப கூட்டம் ஒன்றில் பிரதமர் மோடி அவர்களையும் அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் கொல்லச் சொல்லி இயேசுவை அழைத்து கொண்டிருக்கும் வீடியோ தற்சமயம் இணையதளத்தில் வெகு வைரலாக ட்ரெண்டாகி கொண்டு உள்ளது. இதுபோன்று மத பிரிவினையை உண்டாக்கும் நபர்கள் மீதும் அந்த சர்ச் நிர்வாகம் மீதும் போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது பொதுமக்களிடையே சந்தேகத்தை அளிக்கிறது. மேலும் புனித மைக்கேல் அதிதூதர் ஆலய பங்கு பணியாளர் இல்லத்தில் வைத்து நாம் தமிழர் பிரமுகர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் திமுக பொறுப்பாளர் மற்றும் கிறிஸ்தவ பங்கு தந்தை உட்பட பதினைந்து பேர் தலைமறைவாக இருந்தனர். அவர்களில் முக்கிய குற்றவாளியான பங்கு தந்தை பணியாளர் ராபின்சன் தற்சமயம் நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளார். சிவகங்கையைச் சேர்ந்த சுதந்திர போராட்ட வீரர்களான மருது சகோதரர்கள் என்று அழைக்கப்படும் பெரிய மருது, சின்ன மருது ஆகியோரின் வெண்கல சிலை ஆந்திர மாநிலம் சித்தூரில் அமைக்கப்பட உள்ளது. அதற்கான பூமி பூஜை சித்தூரில் நடைபெற்றது. தமிழக விடுதலை வீரர்களான மருது பாண்டியர்களின் பெருமையை ஆந்திர மாநிலத்தில் அறிந்திருக்கிறார்கள். ஆனால் திராவிட மாடல் அரசோ தமிழக விடுதலை வீரர்களின் பெருமையை மறைத்துவிட்டு பேனாவிற்கும் பென்சிலுக்கும் சிலை வைப்பதில் குறிக்கோளாய் உள்ளது.